ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஒரு கள்ளன் மனம் திரும்பிட்டான், ஒரு கள்ளன் மனம் திரும்பல. ஒரு அப்போ மனம் திரும்பாத கள்ளனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறன்னா, ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
சிலுவையைப் பற்றி உபதேசம் கெட்டுப் போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனாய் இருக்கிறது.
ம் ம் பாருங்க, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனா இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு ஒரு கள்ளன் மனம் திரும்பிட்டான், மனம் திரும்பின கள்ளனுக்கு அது தேவ பலனா இருக்கிறது. ஆனா மனம் திரும்பாத கள்ளனுக்கு அது பைத்தியமா இருக்கிறது. நிறைய பேருக்கு சிலுவையை நம்ம குறித்து அநேக பேருக்கு பெரிய வெளிப்பாடுகள் கிடையாது. அதனால் அவர்களுக்கு பைத்தியம் போல தோன்றுகிறது. வேதம் சொல்கிறது, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனா இருக்கிறது, அது தேவ ஞானமா இருக்கிறது.